Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
வெளிநாட்டில் ஒரு நபருக்கு ஏற்பட்ட ஒரு திருமண கொடுமை, திருமண கொடுமை என்று சொல்லணும்னா ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கும், டொமஸ்டிக் வயலேஷன் ஆக்ட் மூலியமாக கொடுமைகள் நடந்திருக்கும். பொதுவாக ஃபோர் நைன்டி எயிட் ஏ சொல்லப்படக்கூடிய இந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட ஹராஸ்மெண்ட், பொதுவாக அவங்களுடைய கணவர் அண்ட் then கணவர் வீட்டு ரிலேட்டிவ் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் நடந்திருக்கும். ஸோ பொதுவாக திருமண கொடுமைகள் சொல்லும்போது இந்த பல்வேறு செக்ஷன் அண்ட் ஆக்ட் வந்து இன்வால்வ் ஆகும். அந்த மாதிரி ஒரு கொடுமை வந்து வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து நடக்குதுன்னு சொன்னால், எக்ஸாம்பிள் வந்து வெளிநாட்டில் ரெண்டு பேர் வசிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த பெண்மணிக்கு இந்த ப்ராப்ளம் நடக்குது, அவங்க இந்தியாவுக்கு திரும்பி வராங்க. அப்போது இஷ்யூ ரைஸ் பண்ணால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் எடுப்பாங்களா? அண்ட் then வந்து ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஃபாரினில் இருக்கார். அப்போ இந்தியாவில் இவங்க கேஸை ரைஸ் பண்ணும்போது எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணப்படுமா, கோர்ட்டில் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுப்பாங்க, இது சம்மந்தப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரீசெண்டாக வந்திருக்கு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க, கரண்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்றதான் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நீதிமன்றத்தில் எப்படி அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாக இந்த வழக்கில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலியாவில் அவங்க வந்து வசிச்சுட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலே அவங்க அங்கே ஸ்டே பண்ணுறாங்க. பட் அந்த பெண்மணிக்கும் இந்த இவருடைய கணவருக்கும் வந்து சமீப காலமாக லாஸ்ட் ஒரு ஒன் இயராக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. ஸோ அண்ட் then வந்து அவர் வரதட்சணை கொடுமை செய்ததாகவும் அதன் அடிப்படையில் இவருக்கு இந்த பெண்மணிக்கு வந்து நிறைய ஹராஸ்மெண்ட் பண்ணதாகவும் இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து சொல்லப்படுது. அவங்க வந்து அந்த பெண்மணி வந்து ஆஸ்திரேலியாலேருந்து இந்தியாவுக்கு வந்துடுறாங்க. இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க ஜூரிடிக்ஷன் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. எஃப்ஐஆரும் வந்து அந்த பர்சன் மேலே போடப்படுது. பொதுவாக இந்த எஃப்ஐஆர் போட்ட உடனே இந்த ஃபோர் நைன்டி எயிட் ஏ வழக்கில் ஆஸ்திரேலியாவில் வசிக்கிற அந்த நபர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படுது. இப்போ இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஜென்ரலாக அந்த கோர்ட் எஃப்ஐஆர் வந்து அந்த ஜூரிடிக்ஷன் லிமிட்டில் இருக்க கோர்ட்டுக்கு, ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இந்த வழக்கு வந்து வருது. அப்போ பொதுவாக வழக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க விசாரணையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த வழக்கில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்டர் ட்ரையல் கமிட்மெண்ட் பண்ணும்போது பர்சனை வந்து கொண்டு வரணும். பட் நீங்கள் கொண்டு வரணும்னு சொன்னால் சம்மன் வந்து ஆஸ்திரேலியா இருக்க அந்த நபருக்கு வந்து சென்ட் பண்ணணும், அந்த பர்சன் வரணும். அப்படி அந்த பர்சன் வர தவிர்க்கிறாருன்னு சொன்னால் நம்ம எம்பாசிஸ் வழியாக அங்கே வந்து பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வர்றதுக்கான வழிகளை வந்து செய்யணும். ஸோ பொதுவாக வந்து ஒரு நபர் வந்து கிரிமினல் அஃபென்ஸ் செய்கிறாங்க, அவங்க வந்து நாடு விட்டு வேறு நாடுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட பவரை யூஸ் பண்ணி அவங்களோட ஹெல்ப்பை வச்சு தான் நம்ம அந்த பர்சனை வந்து கைது செய்யணும், வந்து கொண்டு வர முடியும். ஸோ இதை யார் செய்வான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கோர்ட்டோட வந்து ஆர்டர் பண்ணணும். அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஹெல்ப்போட அந்த பர்சனை வந்து கொண்டு வரும். இது வந்து பல்வேறு வழக்குக்கு, எல்லா வழக்குக்குமே இந்த மாதிரி இருக்காது. பட் இது based on the case and then கோர்ட்டோட decision. அப்போ இந்த வழக்கில் வந்து ஜட்ஜ் வந்து என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஹெல்ப் வந்து தேவைப்படுது. அப்போது அவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஆர்டர் பண்ணுறாங்க, அந்த பர்சனை, அதாவது பெர்மிஷன் மாதிரி கேட்குறாங்க, அந்த பர்சனை வந்து கொண்டு வரணும். ஸோ கொண்டு வந்தால் தான் இந்த வழக்கை வந்து மேலும் வந்து நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த ஆர்டர் கொடுக்கும்போது அந்த ஆர்டரை நிறைவேற்றும் சொன்னால், இப்போ வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் ஒரு நபர் வந்து வசிச்சுட்டு வராங்க வெளிநாட்டில். அப்போ அங்கே வந்து அந்த பெண்மணிக்கு வந்து ஒரு கொடுமை ஏற்படுது. அவங்க திரும்பவும் இந்தியாவில் வந்து அவங்களுடைய இருப்பிடத்தில் வசிக்கக்கூடிய ஜுரிடிக்ஷனில் இந்த கேஸை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. கேஸை வந்து போடப்பட்டு அவங்க ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then வந்து அந்த ஜுரிடிக்ஷன் கோர்ட்லேயும் இந்த வழக்கு நடக்குது. பட் அந்த பர்சன் ஒரு எஃப்ஐஆர் போடும்போது அந்த பர்சன் ப்ரெசன்ட் ஆகணும் கோர்ட்டில். அந்த ப்ரெசண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஹெல்ப் இருக்குது. அப்போ அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இவங்க ஆர்டர், எக்ஸாம்பிள் ஒரு வாரண்ட்டை பாஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் இந்தியாக்குள்ளேயே ஒரு நபர் இருக்கார், ஒரு வாரண்ட் வந்து சென்னையில் இருக்க ஒரு நபர் மேலே ஒரு அக்யூஸ்ட் வந்து தப்பு தவறு செய்கிறாரு, இந்தியாவில் வேறு ஏதோ ஒரு இடத்துல இருக்கார். அப்போ இங்கே லோக்கல் ஜூரிடிக்ஷன் ஒரு வாரண்ட் இஷ்யூ பண்ணாலே அங்கே இருக்க அந்த போலீஸ்க்கு வந்து இந்தியா முழுக்க அவரை சோதனை போட்டு கொண்டு வர்றதுக்கான பவர் இருக்குது. பட் இது வந்து எக்ஸ்ட்ரா ஜூரிடிக்ஷன் லிமிட்டில் தாண்டும் போது நம்மளோட லோக்கல் ஜூரிடிக்ஷன் போலீஸால் எதுவும் செய்ய முடியாது. அப்போ தான் வந்து இந்த மாதிரியான நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் உதவியை வந்து நம்ம கேட்குறோம். ஸோ இதுதான் இந்த வழக்கில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போது அடுத்த நபர் வந்து நம்ம சேனலில் வந்து எதுக்காக இந்த டாப்பிக்கை சொல்கிறோம்னா, காமனாக சில பேர் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நபர் மேலே வழக்கு தொடரலாமா, அந்த பர்சன் வந்து இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு, சென்னையில் தான் இருந்தார் இவ்வளோ நாளாக, இல்லை வேறு இந்தியாவில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கார், பட் தற்போது வந்து அவர் வந்து வெளிநாட்டுக்கு வந்து போயிட்டாரு, இப்போ எப்படி அவரை கால் பண்ணுறது? ஸோ அகெயின் வந்து இந்த வழக்கில் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்க மாதிரி திரும்பவும் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்பாசிஸோட உதவி கொண்டு தான் நம்ம அந்த பர்சனை வந்து கொண்டு வர முடியும். இது வந்து திருமண வழக்குக்காக மட்டும் இல்லை, நீங்கள் வேறு வந்து இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை ஏமாற்றிட்டு ஃபாரினுக்கு போய் செட்டில் ஆகிட்டு இருப்பாங்க. இல்லை உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு அவங்க வந்து ஆல்ரெடி எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருக்கும், விசா ப்ராசஸ்லேருந்து எல்லாமே முடிஞ்சிட்டு இருப்பாங்க. கிளம்புற ஒரு சமயத்தில் வந்து இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கிட்ட சில பேர்கிட்ட வந்து பணத்தை வந்து கலெக்ட் பண்ணி அதற்கப்புறம் வந்து இந்த பர்சன் வந்து கிளம்பி போயிட்டுருப்பாங்க. இப்போ இந்த பர்சன் பணம் கொடுத்த நபர் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் வந்து பே பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. ரொம்ப காலமாக அலைஞ்சிட்டு கோர்ட்டில் வந்து இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணிட்டு நிற்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவங்க இன்வெஸ்டிகேஷன் போலீஸ் கேஸ் ரைஸ் பண்ணியிருப்பாங்க. இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறமா தெரிய வரும் அந்த பர்சன் வந்து ஃபாரின் போயிருக்காரு. இப்போ அகைன் எக்ஸ்ட்ரா ஜூரிடிக்ஷன் லிமிட்டை தாண்டினதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஜூரிடிக்ஷன் வழியாக தான் நம்ம இந்தியாவுக்கு அந்த பர்சனை வந்து கொண்டு வரணும். அப்போது அகைன் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் எம்பாசிஸ் வழியாக தான் அந்த பர்சனை வந்து நம்ம கொண்டு வர முடியும். அதுக்கான ப்ராசஸ் இந்த மாதிரி வந்து ஆன்சைட்டில் இருக்க நிறைய பேருக்கான அந்த பர்சன் நீங்கள் கொண்டு வரணும்னா திரும்பவும் வந்து டைம் டிலே இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்டோட ஹெல்ப் வேணும், கோர்ட் ஆர்டர் வேணும். ஸோ இதுதான் இதற்கான காம்ப்ளிகேஷன் சுச்சுவேஷன். மேபி இது வந்து நடக்கும், பட் இதற்கான டைம் லிமிட் தான் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அகெயின் இது எல்லாத்துக்குமே கோர்ட் பர்மிஷன் வேணுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து கோர்ட்டோட ஆர்டர், நம்ம ஏற்கனவே கேஸை ஃபைல் பண்ணியிருப்போம். அப்போ நம்ம ஈஸியான வழி கோர்ட்டோட ஆர்டர் தான். ஸோ கோர்ட்டோட ஆர்டருக்கு கண்டிப்பாக வந்து ஆப்போசிட் பார்ட்டி வந்து பதில் சொல்லும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அந்த கிளைம் ரெஃபரன்ஸ் எல்லாமே நீங்கள் ஸ்டேட்டஸை ட்ராக் பண்ணுறதுக்கு கோர்ட்டு தான் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லான வழி. ஸோ ஒரு கேஸை நீங்கள் கோர்ட்டு கொண்டு போகணுமான்னு கேட்டால் தாராளமாக கொண்டு போகணும். அதுக்கப்புறம் கோர்ட்டோட ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி கோர்ட் ஆர்டருக்காக இவங்க கொடுத்தாங்கன்னா அதை வெயிட் பண்ணி அந்த எக்ஸ்ட்ரா ஜுரிடிக்ஷனில் பர்சன் வர வச்சு தான் நம்ம அந்த கேஸை வந்து ரிசால்வ் பண்ண முடியும். ஸோ இதுதான் இதற்கான வரி. ஸோ இது பேசிக்கான இந்த ஒரு கரண்ட் ஜட்ஜ்மெண்ட், இந்த ஜட்ஜ்மெண்ட்டோட முடிவு வரலை. ஒரு ஃபேமிலி கேஸில் இந்த மாதிரி இருந்தால் எப்படி வந்து நடக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிலிமினரி ஸ்டேஜில் தான் இந்த கேஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.